ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி நம்ம பாகற்காயை வச்சு தான் ஒரு வறுவல் பண்ண போகிறோம். இந்த பாகற்காயை எப்படி செஞ்சாலும் அந்த பசங்க சாப்பிட மாட்டேங்காங்கங்க. குழம்பும் வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, பொரியல் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, பிட்லா வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ எப்படி தான் வச்சு கொடுக்குதுன்னு யோசிக்கிறது எனக்கு சரி இந்த மாதிரி வறுவல் பண்ணால் என்னென்னு தோணுச்சு. அதனால் இந்த மாதிரி வறுவல் பண்ணியிருக்கேன். இதே நான் ஃபஸ்ட் டைம் தான் நானும் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் பாகற்காய் வச்சு ட்ரை பண்ணது கிடையாது. சரி இப்படி செஞ்சு பார்த்தா பசங்க சாப்பிடுவாங்களான்னு ஒரு சின்ன முயற்சி தான். பாகற்காயில் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா பொடி, உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா எல்லாம் விரவி வச்சுருக்கேன். நல்லா விரவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி வேணுன்னா கொஞ்சம் தெளிச்சிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அந்த மசாலாலாம் அந்த காயில் நல்லா பிடிக்கணுங்கிறதுக்காக ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், வடை சுடுற மாதிரிலாம் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த எண்ணெயில் வந்து இந்த காரம், இந்த கலரு எல்லாம் இறங்குனா அந்த எண்ணெயை ரீயூஸ் பண்ண முடியாது. அது நம்ம இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தான் போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்து அதில் ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி வறுத்து எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு அது நான் சூடோடு சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. என்னடா முறு முறுன்னு வரலையே நினச்சேன். கொஞ்சம் நேரம் டைம் விட்டதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்ததுங்க. நல்லா இருந்தது. எங்கள் பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நான் செஞ்சது எல்லாமே காலி ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரங்களும் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா இந்த காய்கள்லாம் பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. அதனால் சரி இதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேனு எடுத்து போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.